மனிதர்கள்னா ஆரம்ப காலத்திலேயே எல்லா நல்ல குணங்களோடையும் நம்ம வளர்ந்துடுறதுங்கிறது கொஞ்சம் சிரமந்தான். கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். ஏன்னா நம்ம இருக்கிற இடத்த பொறுத்து, நம்ம வளர்கிற தன்மையை பொறுத்து, நமக்கு இயல்பாகவே அமைந்திருக்கிற அந்த குணம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை பொறுத்து தான் நம்மளுடைய நடவடிக்கை இருக்கும். ஆனால் அதில் நிச்சயமாக ஒரு மாறுதல் உண்டு அப்படின்னு ஔவையார் சொல்கிறாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, நல்லவர்களோடு பழகுங்கள், நல்லவர்களை சேர்ந்து இருங்கள், அவர்கள் பேச்சை கேளுங்கள், அவர்களுடைய நட்பை தொடருங்கள், நிச்சயமாக அது உங்களுக்கு பல நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு ஔவையார் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாங்க. ஒரே செய்தி தான் மாற்றி மாற்றி திரும்ப திரும்ப அதையே சொல்கிறாங்க. ஏன்னா அந்த செய்கை அவ்வளோ ஒரு அழுத்தமான நன்மையை நமக்கு கொடுக்கறத ஔவையார் உணர்றாங்க. அதனால தான் அவங்க இந்த செய்தியை இத்தனை அழுத்தமாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு நான் உணர்ந்தேன். அவர்களுடைய மூதுரை பாடலில் நம்ம தொடர்ந்து இப்போ அதை தான் பார்த்துட்டு வந்துகிட்ருக்கோம். சொல்கிறார் பாருங்க ஒரு இடத்துல ஔவையார், நல்லாரை காண்பதுவும் நன்றேன்னாங்க. முதல் வரி இது. அதாவது நல்லவங்களே பார்க்கறதே ஒரு நன்மையாக முடியுமா. நலம் மிக்க நல்லார் சொல் கேட்பதுவும் நன்றே. அவர்களுடைய பேச்சை காதால் கேட்பது நம்மை நல்வழிப்படுத்தும், நல்ல குணத்தை நமக்குள் ஏற்படுத்தும் அப்படின்னாங்க. நல்லார் குணங்கள் உரைப்பதுவும் நன்றே. அவர்களுடைய குணங்களை பற்றி, அவர்கள் திறன்களை பற்றி நாம் மற்றவங்கள்ட்ட பேசுறது கூட நமக்கு ஒரு மகிழ்ச்சியும் நன்மையும் கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. இறுதியாக சொல்லி முடிக்கிறாங்க, அவரோடு இணங்கி இருப்பதுவும் நன்றே அப்படின்னாங்க. நீங்கள் அது மாதிரி உள்ள நட்புகளை தேர்ந்தெடுத்து, உறவுகளை தேர்ந்தெடுத்து நீங்கள் அவங்களோட இணங்கி இருங்க. ஏன்னா நம்மளுடைய குணம் அப்படி தான் பதியுது மனசில். அதனால் அவர்களோடு நீங்கள் சேர்ந்து இருப்பது உங்கள் வாழ்க்கையில் எல்லா பெருமையையும் எல்லா புகழையும் உங்களுக்கு தரும். ஆகவே அன்பு பிள்ளைகளே, நல்லாரை காண்பதுவும் நன்றே, நலம் மிக்க நல்லார் சொல் கேட்பதுவும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதுவும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதுவும் நன்றே அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? நல்லவர்களை தேர்ந்தெடுத்து பண்புள்ளவர்களை நாம் கண்டுபிடித்து அவர்களோடு நாம் நட்பு தொடர்பு வைத்து கொள்ள வேண்டும், அவர்களோடு பழக வேண்டும், அவர்கள் சொல்கின்ற சொற்களை கேட்க வேண்டும், அவர்களை பற்றி நாம் வெளியில் பேச வேண்டும். பேச பேச நான் இனிக்கும்னு சொல்லுவாங்க பாரு, அந்த மாதிரி குணம் உள்ளவர்கள் அவங்கெல்லாம். இப்படிப்பட்ட ஒரு நல்லவர்களுடைய நட்பும் தொடர்பும் நமக்கு இருந்தால் வாழ்க்கையில் நமக்கு என்னங்க குறை வந்துட போது. இதை கடைபிடிப்போமா? அன்புடன் உங்கள் திருக்குறள் புண்ணியமூர்த்தி. வணக்கம்.